வேண்டும் வேண்டும். பாய்க்கின் மௌத்துக்கு NeeraOdai களத்திற்கு கண்விழி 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 கண்விழி.
அக்கரைப்பற்றின் கடற்கரைக்கு அண்மையில் எழுவான் கரையில் காணப்படுகின்றது மீராவோடை எனப்படக்கூடிய இந்த குளம். பார்ப்பதற்கு ரம்மியமாக இருந்த இந்த குளம் இப்போது பாழ்பட்டு காணப்படும். சுமார் 500க்கும் அதிகமான குடும்பங்கள் இந்த பிராந்தியத்தில் வாழ்கின்றார்கள். ஆனாலும் கூட அவர்களுடைய அடிப்படை வாழ்வதற்கான உரிமை மறுக்கப்பட்டிருக்கின்றதை இந்த துன்பியல் நிகழ்வுகள் எடுத்து காட்டுகின்றன. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மீராவோடை குளத்தை சுற்றி எந்த விதமான தடுப்புச் சுவர்களோ பாதுகாப்பு வேலிகளோ அமையப்பெறவில்லை. இதற்குரிய முழு பொறுப்பினையும் Akkaraipattu மாநகர சபையை ஏற்க வேண்டும் என்பதாக இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் குறித்தோர் தெரிவிக்கின்றார்கள். குப்பை கூடங்களால் இந்த குளமானது நிரம்பி வழிகிறது. இதற்கு Akkaraipattu மாநகர சபை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்னும் ஒரு புறம் பார்க்க போனால் பாதுகாப்பு வேலியின்மை காரணமாக சிறுவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த ஆண்டு 2 சிறுவர்கள் இந்த மீராவோடை குளத்தில் வீழ்ந்து உயிரிழந்திருந்தார்கள். இதற்கு முந்தைய ஆண்டிலும் இது போன்ற சம்பவங்கள். மீரா நகர், மீரா ஓடை போன்ற இடங்களில் வாழ்ந்து வருகின்ற மக்களை கேட்டால் இது போன்ற பல பிஞ்சுகள் தங்களுடைய உயிரை மாய்த்திருக்கின்றன என்பதாக கூறியிருக்கின்றார்கள். 2 வயது நிரம்ப பெற்ற இந்த சிறுவனான ஃபைக் அகமட்டின் தந்தை கடல் கடந்த நாட்டில் தொழில் புரிந்து வருகின்றார். இவருடைய தாயாரோ இல்லத்தரசி. தன்னுடைய சமையல் பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் யாசகம் கேட்டு வந்த ஒருவருக்கு யாசகத்தினை வழங்கிவிட்டு சின்ன பிள்ளை முன்னே விளையாடுகின்றது என்பதை அறிந்து கொண்டிருந்த அவர் சில்லறை பணிகளில் ஈடுபட்டிருந்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் யாசகத்தை வாங்கிய யாசகன் அந்த கதவினை, வீட்டினுடைய வாயில் கதவினை மூடாமல் சென்றிருக்கின்றார். முன்னே விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை வீட்டை விட்டு வெளியேறி நேரெதிரே இருக்கக்கூடிய குளத்தில் கால் பதித்திருக்கிறது. நீர் நிரம்ப பெற்றிருக்கின்ற இந்த மீரா ஓடை குளத்தில் இந்த குழந்தை முற்றுமுழுதாக நீரில் மூழ்கியிருந்தது. பிள்ளையை தேடிய தாய் பதை பதைத்து ஓடி வந்து பார்க்கின்ற இடத்து பிள்ளை நீரில் மூழ்கி காணப்பட்டிருக்கின்றார். உடனடியாக அங்கிருந்தவர்கள் Akkaraipattu ஆதார வைத்தியசாலைக்கு இந்த குழந்தையை எடுத்துச் சென்றிருக்கின்றார்கள். நாடி துடிப்பு ஓரளவு இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டிருந்த வைத்தியர்கள் தங்களை முழுமையாக அர்ப்பணித்து பகீரத பிரயத்தனம் மேற்கொண்டு குழந்தையின் உயிரை மீட்டு பெறுவதிலே போராடி இருக்கின்றார்கள். இருப்பினும் காலன் இந்த குழந்தையை கவர்ந்து சென்றிருக்கின்றான். எல்லா உயிர்களும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்பது நியதி. இருப்பினும் கூட இந்த சந்தர்ப்பத்தில் இந்த குழந்தை மாத்திரமல்ல, இதற்கு முன்னரும் குழந்தை ஒன்று வீழ்ந்திருக்கிறது. அதுவும் இந்த 2025ஆம் ஆண்டில்தான். எனவே இங்கு இடம்பெற்றிருப்பது என்னவென்றால், ஒரு துன்பியல் நிகழ்வு என்பதுடன் மாத்திரம் நிறுத்திக் கொள்ளக்கூடாது. விதி என்பதோடு மாத்திரம் நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்துவிடக்கூடாது. இதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த NeeraOdai குளத்தை சுற்றி முற்றுமுழுதாக வேலிகள் அமைக்கப்பட வேண்டும். பாதுகாப்பு வேலி அமைக்க சுமார் 90 லட்சம் வரை செலவாகும் என்பதாக முதற்கட்ட மதிப்பீடுகள் கூறுகின்றன. இதற்கு Akkaraipattu மாநகர சபையினால் முடியாது போகின்ற பட்சத்தில் மத்திய அரசாங்கம் இதற்குரிய நிதியுதவிகளை அளிக்க வேண்டும். உள்நாட்டில் இருக்கக்கூடிய பரோபகாரிகள், Akkaraipattu மாநகரை சேர்ந்த கடற்கடந்த நாட்டில் வாழக்கூடிய புத்திஜீவிகள் அனைவரும் இதற்குரிய நன்கொடைகளை வழங்குவதற்கு என்றுமே தயாராக இருக்கின்றார்கள்.
அந்த இருந்தால் கூட ஒரு போக்குவரத்துக்கு உதவியாக இருக்கலாம்.
குறித்த இந்த துன்பியல் நிகழ்வில் பாதிப்புற்ற குடும்பத்தவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும்.
அவ்வாறு இல்லாமல் இந்த கட்டடத்தை கட்டுவதற்கு வீணாக ஓடைகள் தேவையில்லாத இன்னல்களுக்கு மத்தியில் மக்கள் வாழ்ந்து
இவர்களுக்கு தேவையான நிவாரணத்தினை சட்ட நடவடிக்கைகளூடாகவும் பெற்றுக்கொள்ள முடியும். இவற்றுக்கு மேலதிகமாக பாதுகாப்பு வேலியினை அமைப்பதற்கு அரசு அதிகாரிகளோ மாநகர சபையினுடைய அதிகாரிகளோ மறுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் உடனடியாக இந்த வேலியை அமைப்பதற்கு தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேல் நீதிமன்றத்தை நாடி ஆணை மனுவினை தாக்கல் செய்தும் பெற்றுக்கொள்ள முடியும்.
எங்களுக்கு தெரிஞ்சு இதன்
அவ்வாறு செய்வதனூடாக இனி வரக்கூடிய சமூகத்திற்கு தேவையான அடிப்படை வாழ்வதற்குரிய உரிமையானது மறுக்கப்படுவதிலிருந்து விலக்கப்படலாம்.
சனத்தொகை அரசாங்கத்திடம் அதிகமாக உள்ளதால் செலவழிக்க முறை தெரியாமல் தத்தளிக்கிறார்களோ என்பதுதான் எங்களுடைய அப்படியாக இருந்திருந்தால் அதை வந்து சரியான பாதையில சரியான முறையில் ஒரு பாதையாக வடிவமைத்திருக்கலாம்.
பாதிப்புற்ற குடும்பத்தவர்களுக்கு ceylon24 தமது ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றது.
சரியான ஒரு பாதையாக வடிவமைத்திருந்திருக்கலாம். இவ்வாறு நிதியை கொட்டியதினால் இந்த கட்டிடம் வந்து எந்த ஒரு பாவனையிலும் இல்லாமல் இருக்கிறது. மிக ஒரு தாயாகவும் பொதுமகளாகவும் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா
நம்மள ஃபேஸ்புக்கில் ஒன்றும் இருக்கு.
இந்த கட்டடம் குறிப்பாக நீங்கள்
இருக்கிறது.
என்பிபியில்.
Akkaraipattu மாநகர சபையின் கீழ் தான் அமைக்கப்பட்டது, இயங்குகிறது. ஆகவே நீங்கள் Akkaraipattu மாநகர சபைக்கு இந்த கட்டடம் தொடர்பாக ஏதாவது விடயத்தை நீங்கள் சொல்ல முடியுமா?
மாநகர சபைங்கிறது வந்து எப்படிங்கிறது எங்களுக்கு செல்ல தெரியும். இப்ப மாநகர சபைன்னு சொல்லி ஆக்கி வச்சிருக்கார் எங்களுடைய மினிஸ்டர். ஆனா அதுக்குரிய தகுதி இந்த ஊர் மக்கள் இருக்கான்னு கேட்டா அந்த ஊர்லயே மொத்தம் இல்லை அதுக்குரிய வளங்கள். அதாவது வேலிகள் காணப்படுகின்ற தகரங்கள் காணப்படுகின்ற பிரதேசத்தில வந்து மாநகர சபைங்கிறது வராது. மாநகர சபைங்கிறது ஒண்ணு எப்படி இருக்க வேணும்னு சொன்னால் சார், அனைத்து வேலிகளும் வசதிகளும் கட்டிடங்களும் சுவர்கள் கொண்ட ஒரு பிரதேசமாக இருந்தால் மட்டும்தான் அது மாநகர சபையாக முடியும். பிரதேச சபையாக மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களில் அனுபவித்தவை கூட மாநகர சபையாயின காலங்களில் இன்னல்களை மாத்திரம்தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்.